வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்ருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிரில் தாங்க இருக்குது. இப்போ ஆண் பெண் இருபாலருக்குமே தனித்தனியாக ஜாதகங்கள் இருக்குதுங்க நம்மள்ட்ட. அதுலேயும் கிட்டத்தட்ட 10,000 ப்ரொஃபைலுக்கு மேலே இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு எந்த ப்ரொஃபைல் வேணாலும் நீங்களே பார்த்து ஆன்லைன்லேயே சூஸ் பண்ணிக்கலாமுங்க. இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் வரன் பார்க்குறீங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ், பயோடேட்டா, ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே எங்களுக்கு அனுப்பலாம். நீங்கள் அனுப்பின உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எங்கள் வெப்சைட்டோட லிங்க்கு, ஐடி நம்பர், பாஸ்வேர்டு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை லாகின் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்து எடுத்துக்கலாங்க. எப்படி லாகின் பண்ணுற மெத்தடும் நாங்கள் சொல்லிடுவோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம மேட்ரிமோனியில் இந்த மாதிரி தான் ஆன்லைனில் அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை அவங்களே ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கு தகுதியான ஜாதகங்கள் ஆன்லைன்லேயே எடுத்து அவங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து ப்ரொஃபைலாக இருக்கட்டும், ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே பார்த்து எடுத்துக்கிறாங்கங்க. இந்த மாதிரி நிறைய மேரேஜ் கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் இந்த மாதிரி அதிகபட்சமாக அந்த ஏரியாவில் நம்ம லைனில் இருக்க ஜாதகம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அந்த சைடு தான் அதிகமாகவும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி முடிவு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகுகேது செவ்வாய், ராகுகேது இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்கள் பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க. முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் தாங்க, எந்த கட்டணமும் கிடையாது. உங்களுக்கு அப்படி ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம மேட்ரிமோனியோட டீட்டெயிலை வந்து நாங்கள் கூகுள்லேயும் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நம்ம வந்து இப்போ நிறைய வந்து ஆடியோஸ் பேசியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படா இதில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் இந்த நம்பருக்கே. நன்றி, வணக்கம்.